இது ஒரு பெரும் பாய்ச்சல். அடிமை தேசிய இனத்தின் உரிமை, அதன் மேம்பாடு, உயர்வு, விடுதலை என்கிற புனித கனவோடு பாய்கிற பாய்ச்சல். இது எவரும் எதிர் நின்று தடுத்து வீழ்த்திட முடியாது. ஒரு கூட்டம் இவ்வளவு நேரம் கால் கடுக்க நின்று எந்த தலைவன் பேசுறது, எந்த கட்சி கூட்டத்துக்கு நிற்பார்கள் என்று பாருங்க. உங்க பேச்சு எல்லாரும் கேட்கிறாங்க. ஆனா அது ஓட்டா வருமா? வேணாம். நீங்க நோட்டை கொடுக்காம என்னோட போட்டிக்கு வருவீங்களா? வருவீங்களா? நீங்களே சொல்றீங்களா ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி, ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி. நாங்க எங்க தெருக்கோடியில தான் நிக்கணும். நீங்க முப்பது கோடி முப்பது கோடி வச்சு பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை ஒழிப்பதுதான் முதல் புரட்சி. என் அன்பு தம்பி தங்கைகளே, நீங்கள் ஆழமாக சிந்திச்சு பார்த்துக்கணும். ஒருவன் முப்பது கோடி நாற்பது கோடி ஒரு தொகுதிக்கு முதலீடு செய்கிறான் என்றால் தன் லாப தேவைக்கா மக்கள் சேவைக்கா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது? என் அன்பு சொந்தங்கள் சொல்றாங்க, நம்ம காசு தானேப்பான்னு. நம்ம காசு தான். நம்ம காசு எப்படி அவன்கிட்ட போச்சு? இந்த கேள்வி ஏன் எழுப்பல? காலையில ஆறு மணிலிருந்து பொழுது சாய வெம்பாடு விட்டு உழைக்கிற நம்மகிட்ட ஒரு பைசா இல்ல, ஒரு வேலையும் செய்யாத அவன்கிட்ட அவ்வளவு காசு எப்படி போச்சு? இதான் வர்க்க சுரண்டல். இதை தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த சுரண்டல் முறையை ஒழிப்பதற்கேனும் நாங்கள் உறுதியாக வெல்லுவோம். மக்களுக்கு என்கிட்ட கேட்கிறான், காசு இல்லாம எப்படி தேர்தல் எதிர்கொள்வாய்? மக்களுக்கு சேவை செய்ய பணம் எதற்காக? எதற்காக பணம்? எதுக்கு பணம்? எல்லாவற்றுக்கும் தான் மக்கள் காசு தந்து விடுகிறார்களே. கல்விக்கு காசு, மருத்துவத்துக்கு காசு, சாலை போடுவதில் பராமரிப்பு காசு, குடிநீருக்கு காசு, மின்சாரத்திற்கு காசு, எல்லாவற்றுக்கும் மக்கள் காசு தந்து விடுகிறார்கள். அதை வாங்கி புதுமையாக அனைவருக்கும் சரியாக சமமாக பல நலத்திட்டங்களின் வாயிலாக பகுத்து பிரித்து அளிப்பதற்குத்தான் ஒரு தூய அதிகாரம் தேவைப்படுது. அந்த அதிகாரத்தை நிறுவுவதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் அரும்பாடாற்றுகிறோம். நாங்கள் உறுதியாக வெல்லுவோம். இங்க அப்படி இல்லையே, தேசத்தில் எல்லாம் சமமா இல்லையே அன்பு சொந்தங்களே. நான் தினக்கூலி, அன்றாடங்காட்சி, ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் எனக்கு வருமானம். ஆனால் நான் வாங்குற உப்புக்கும், நான் வாங்குற பருப்பு பொட்டலத்திற்கும், நான் வாங்குற அரிசி பொட்டலத்திற்கும், நான் வாங்குற தயிருக்கும், நான் வாங்குற எண்ணெய் பொட்டலத்திற்கும் நான் கட்டுகிற வரியைத்தான் டாட்டாவும் பிர்லாவும் அனில் அம்பானியும் அதானியும் கட்டுகிறார்கள். இன்டைரக்ட் டாக்ஸ், மறைமுக வரி. நான் உப்புக்கு எவ்வளவு கட்டணும், நான் பருப்புக்கு எவ்வளவு கட்டணும், நான் எண்ணெய்க்கு எவ்வளவு கட்டணும், அதை தான் அவங்களுக்கு கட்டுறாங்க. ஆனால் எனக்கு எல்லாம் சமமா கிடைக்குதா? கிடைக்குதா?